யாரும் பணத்துக்காக ஓட தேவையில்லைன்னு சொல்கிறாரு. சாதாரண விஷயம் இல்லை. இதை வந்து எப்படி எளிமையாக்குறதுங்கிறதான் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். பாருங்கள், ஒரு அருமையான இடம். திருப்பி திருப்பி சொல்கிறேன் பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், இப்போ இருக்கிறது எத்தனை பேர் ஓட அதை அப்படியே பேசலாம் வாங்க, அப்படியே வாங்க, அதை அப்படியே பேசலாம்.
அங்கே ஒரு நாட்டு மாடு வச்சிருக்கேன், பால் பீச்சுறது கிடையாது.
அதை கொஞ்சம் அந்த கருத்து பேசிடுவோம். அதை போட்டு ஒரு அடி அடிங்க சொல்கிறேன். மக்கள் சுருக்கு எடுக்கிறது நம்ம வேலை. வாங்க. இப்போ நாட்டு மாடு பாருங்கள், இங்கே குளிச்சிக்கலாம் பாருங்கள், தண்ணி நிறைய இருக்குது.
அது வந்து நீர்வீழ்ச்சி. அது
ஒரு அருமையான நீர்வீழ்ச்சி. நாங்கள் அந்த 65 நாள் குளிக்கிறப்போ இதில் தான் குளிப்போம். இப்போ ஜாரமாக அப்படி திறந்து விட்டா சட சடன்னு இருக்கும். காலையில் மாலையில் பாருங்கள், காலையில் மாலையில் சும்மா எப்படி வேணாலும் குளிச்சிக்கலாம், ஜம்முன்னு இருக்கும். இப்படி ஒரு குளியல் போட்டுக்கலாம். ரைட். சித்தர் காலம் தொடங்கி விட்டது. வள்ளலார் சொன்ன மாதிரி சித்தர் காலம் வரப்போகுதுன்னு சொன்னார். அது நம்ம தொடக்க புள்ளி அவர் சொன்ன மாதிரி செஞ்சுருவோம். இப்போ பாருங்கள், இது ஒரு குடில் பாருங்கள், அருமையான குடில். பாருங்க, இது ஒரு இது என்னது, பாவக்காய் நினைக்கிறேன். பாவக்காய் வந்து ஒரு ஒரு நுழைவாயில் மாதிரி பண்ணியாச்சு. குடிக்கிறது கிடிக்கிறது சமையல் கிமையல் எல்லாம் ரைட், எல்லா வசதியும் இருக்குது. ரைட். பாருங்கள், மிச்சம் நிறைய வாழை மரம் இருந்தது. நிறைய இஷ்டத்துக்கு காய்ச்சி கிடந்தது. பாருங்கள், வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு அருமையான ஒரு வாழை மரம் காய்ச்சிட்டு கிடக்குது. எங்கே பார்த்தாலும் வாழை மரம் இருக்கும். சரியா?
ஒன்றும் விற்கிறது இல்லை, அதான் முக்கியம். அங்கே விற்கிறது
எதுவும் விற்கிறது இல்லை, அதான் விஷயம். அப்படியே சாப்பிட வேண்டியது, பறவைகள் சாப்பிட வேண்டியது.
பொறிக்க வேண்டியது, மக்கள் தர வேண்டியது, சாப்பிட வேண்டியது.
வேணா நீ பொறிச்சு தின்னு, அப்புறம் வேணா பறவைகளுக்கு விட்டுரு அப்படிங்கிற கொள்கையோடு தான் இருக்கிறோம். பாருங்க,
இந்த மரத்தில் ஒரு பப்பாளி மரம், பப்பாளி பழம் பாரு, அது வாட்டி பழுத்து குருவி வந்து சாப்பிடுறோம்.
பழுத்து பழுத்து தொங்க வேண்டியதா,
குருவிக்காக விட்டாச்சு.
குருவிக்காக விட்டாச்சு. அப்புறம் இந்த இடத்த இந்த சாண கேஸு, சாண எரிவாயு போட்டாச்சு இந்த இடத்துல. இங்கே ஒரு அருமையாக உட்காந்து வகுப்பு எடுக்கலாம். இந்த இடத்துல ஒரு வகுப்பு எடுக்கலாம். பாருங்கள், இங்கே அருமையாக வகுப்பு எடுக்கலாம். இந்த இடத்துல ஒரு வகுப்பு எடுக்கலாம். சரியா? அது உள்ளே இருக்கிற மரத்தெல்லாம் எடுத்துகிட்டே அந்த அடாடாடா அந்த குருவி கூடு கட்டுறதெல்லாம் இருந்துச்சு பாருங்க. சின்ன
அது வந்து சுவர் இடிஞ்சு வந்துச்சு பாருங்க.
ஓ சேவர் இருந்து விடுச்சு. அதனால் அந்த குருவியில் சாணி கேஸ் போட்டாச்சு. ஒரு சின்ன சாணி கேஸு போட்டாச்சு. ஃபுல்லாக உற்பத்தி ஆகுது. தண்ணி ரொம்ப கீழே போயிடுச்சு. இங்கே ஒரு மரம் இருந்துச்சு. புறாலாம் இருக்குது பாருங்கள், புறா இருக்குது, புறா இருக்காரு. ரைட். முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கை சூப்பு எல்லாம் இருக்குது. இது ஒரு நாவல் மரம். ரைட். இப்படியெல்லாம் நாம் வந்து யோசிக்கணும். சரியா? இங்கே தான் வீடு கட்டிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். எத்தனை பேர் வேணாலும் தங்கிக்கலாம் பாருங்கள். எத்தனை பேர் வேறு இங்கே தங்கிக்கலாம்.